உலக அறிவு உன்னை ஆண்டு கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. எபிரேயருடைய புஸ்தகம் அடுத்து ஒன்பதாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த மேசியானுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சி செத்த கிரியைகள் அற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ஆ ஆ ஆ ஆமென் ஆமென். வாசிக்கப்பட்ட வேத பகுதியில மேசியாவுடைய ரத்தம் உன்னை பரிசுத்தமாக்கணும். எபிரேயர் அந்த பதிமூணு பன்னெண்டு வாசிங்களே.
அந்தபடியே யாஷுவாவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்த செய்யும்படியாக நகரவாசலுக்கு புறம்பே பாடுபட்டார்.
ஆ ஆமென் ஆ ஆமென். Praise yeshua. ஏங்க, உனக்கும் அவருக்கு என்னையா சம்பந்தம்? அவர் உனக்காக ரத்தம் சிந்தி உன்னை ரட்சிக்க விரும்புகிறார், உன்னை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறார். யாரு? இயேசு தானே? இல்லைங்க, அப்படி ஒரு ஆளே இல்லை. jesus அப்படி ஒரு ஆளே இல்லை. நகர வாசலுக்கு புறம்பே போய் பாடுபட்டு மரித்தவர் யாசுவா. அவர் தமிழ்நாட்டில் பிறக்கல, அமெரிக்காவில் பிறக்கல, அவர் எருசலேமில் பிறந்து வளர்ந்தவர், எருசலேமில் அடிக்கப்பட்டவர். அவர் தமிழ் கடவுள் இல்ல, ஆங்கில கடவுள் இல்ல, அவர் எபிரேயர்களின் தேவன். முதல்ல நீ விசுவாசிக்கணும். எபிரேயர்களின் தேவனை நீ ஆராதிச்சு நீ ஆவிக்குரிய எபிரேயனாக, ஆவிக்குரிய இஸ்ரவேலனாக மாறணுமே தவிர நான் தமிழன் கொடி பிடிக்க கூடாது, நான் இந்தியன் கொடி பிடிக்க கூடாது. ஆத்துமா எங்க உள்ளது? உன் சரீரம் இந்தியாவில் உள்ளது தான், நான் ஒத்துக்கிறேன். அது தமிழ் சரீரம் தான், நான் ஒத்துக்கிறேன். தமிழ்நாட்டில் தானே பிறந்துச்சு, ஓகே. ஆனா இது உள்ளான மனுஷனின் ரட்சிப்புக்காக நீ போராடுகிற போராட்டம். புறம்பான மனுஷனை தூரே களைந்து விட்டு ஓடுகிற ஓட்டத்திற்காக ஓடுகிற ஓட்டம். இந்த ஓட்டத்திற்கு உள்ளான மனுஷன் எங்கிருந்து வந்தான்? அவன் யாரை தெய்வமாக கொள்ளுகிறான்? அந்த தெய்வம் எங்குள்ள தெய்வம்? அவர் ஜனம் யார்? அந்த ஜனத்தினுடைய ஆவிக்குரியவனாக நீயும் நானும் மாறினால் ஆவிக்குரிய இஸ்ரவேலனாக மாறுவோம். அதுக்காகத்தான் உனக்காக அவர் ரத்தம் சிந்தினார், உனக்காகத்தான் அவர் பாடுபட்டார். யாரு? யாசுவா பாடுபட்டார். சுமார் நூறு வருஷத்துக்கு உள்ளாக சொல்லப்பட்ட பேர்ல இயேசு என்ற பேர்ல ரட்சிப்பு இல்லை. நானூறு நானூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி உருவான அந்த jesus என்கின்ற பேர்ல ரட்சிப்பு இல்லை. ஆனா ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னாக உருவாக்கப்பட்ட யாவாகிய யாசுவா மேசியா என்ற நாமம் பரலோகத்திலிருந்து காபிரியேல் தூதனால் கொண்டு வரப்பட்ட அந்த பேரால ரட்சிப்பு. நீ அந்த பேரை மறந்துடுவோமே. ஏன்? மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம் என்பதை அறிந்த பின்பு மனுஷன் சொன்னதை கேட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். மனுஷனுடைய உபதேசத்துல வாழ்றோம்.
இதை விட்டுட்டு யாஷுவா மேசியாவுடைய இரத்தத்தினால நமக்கு பரிசுத்தம் உண்டாக்கப்பட வேண்டும். இதுக்காக ஓட முடியுமா? நான் ஒரு நல்ல சம்பவத்தை இப்போ உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். ரோமருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம்.
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன்.
ஆமென், ஆமென். ஜீவன். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பாவத்தை நின்று விடுதலையாக்கப்பட்டு யாவாகிய யாஷுவா மேசியாவுக்கு அடிமை ஆகிறதினால் நீங்கள் பரிசுத்தவான்கள் ஆகிறீர்கள் என்று சொன்னார். இப்ப அடிமை ஆகணுமா? எந்த அடிமை? பாவ அடிமைத்தனத்திலிருந்து வெளிவந்து யாஷுவா மேசியாவுக்கு அடிமை ஆகணும். இங்க அடிமைன்னா என்னன்னு நமக்கு தெரியல. தேவனுக்கு அடிமையாகிறதுனால் மட்டும்தான் நீ பரிசுத்தமாக போற. அடிமைன்னா என்னங்க? அடிமைன்னா என்ன தெரியுமா? என்னை யார் ஆண்டு கொள்கிறானோ அவனுக்கு நான் அடிமை. என்னை பாவம் ஆண்டு கொண்டால் நான் பாவத்திற்கு அடிமை. பரிசுத்தம் யாஸ்வா யா என்னை ஆண்டு கொண்டால் நான் தேவனுக்கு அடிமை. இங்கதான் ஒரு புதிய சம்பவத்தை நீங்க புரியணும். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். நம்ம அடிமைன்னா என்ன நினைக்கிறோம்? ஐயோ நான் யாருக்கும் அடிமை, நான் யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டேன், நான் சுதந்திரவாளி சொல்றீங்களா? இல்ல, இந்த வேத புஸ்தகத்தின்படி வாழுகிற எவனும் அடிமையா தான் இருக்கணும். யாருக்கு அடிமை? யாசுவாவுக்கு அடிமையா இருக்கணும். உடனே நினைப்பீங்க, நான் என்ன அடிமையா? எஸ், ஒன்றும் இல்லை. புருஷன் மனைவி வாழ்றாங்க. புருஷனுடைய வார்த்தைக்கு மனைவியானவள் கண்டிப்பா கீழ்ப்படிஞ்சே ஆகணும். கீழ்ப்படிஞ்சா புருஷனுக்கு மனைவி அடிமை. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ சில வீட்டுல மனைவிகள் புருஷன் ஆவாங்க, புருஷர்கள் மனைவி ஆவாங்க. இப்போ அங்க ஆண்டு கொள்கிறது யார் என்று கேட்டால் மனைவி. எல்லாத்துக்கும் போய் பொண்டாட்டிட்டு போய் நிற்பாங்க சிலர். என்ன செய்யுது இதுக்கு? நான் இப்படி செய்யட்டா, நான் இப்படி பேசட்டா, நான் இப்படி சொல்லட்டா? இப்ப ஆளுமை மனைவியிடத்தில் வந்ததினால் புருஷன் அடிமையாகிறான். யாருக்கு அடிமை? மனைவிக்கு அடிமையாகிறான். இது வேத புஸ்தகம், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஏங்க, நீங்க ஆலோசனை கேட்கிறது அடிமைத்தனம் அல்ல, ஆனால் கீழ்ப்படிவது அணி அடிமைத்தனம். இது நல்லா புரியணும்.
இங்க பாவத்திற்கு அடிமையா இருக்கிற நாம, அடிமைத்தனம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு விடுதலை வரும் தெரியுமா? உங்களுக்கு பாவம் செஞ்சு முடிஞ்ச பிறகு ஐயோ நான் செஞ்சுட்டேனேன்னு வரும். புரியலையோ உங்களுக்கு? பாவத்தை செய்வோம், செய்யற வரைக்கும் பிரச்சனை இல்லை. செஞ்சு முடிச்ச பிறகு ஐயோ பாவம் செஞ்சுட்டேனே, ஆண்டவரே என்ன மன்னியும், ஆண்டவரே என்ன மன்னியும், ஆண்டவரே என்ன மன்னியும், ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தால என்ன கழுவும், ரத்தத்தால கழுவும், ரத்தத்தால கழுவும் சொல்றோமா இல்லையா? இதுதான் இன்னைக்கு நிறைய பேருக்கு. ஆக்சுவலா நீ அடிமை ஆயிட்ட. அடிமை ஆன பிறகு யாசுவாவே உம்முடைய ரத்தம் வரும், ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால என்ன கழுவுமா? இல்ல, நீ தான் அடிமைப்பட்டுட்டியே, அடிமைத்தனத்துக்குள்ளால போயாச்சே, இனி உனக்கு ரட்சிப்பு இல்லை, இனி உனக்கு மீட்பு இல்லை. அல்லேலூயா. இப்ப அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வரணும்னா பாவத்தை வெறுத்து தள்ளணும், வெறுத்து தள்ளணும். இனி பாவம் செய்யக்கூடாது. அது அப்ப யார் உன்கிட்ட, யாருக்காவது நீ ஒரு ஆளுக்கு அடிமையா தான் இருக்கணும். அப்ப யாருக்கு அடிமையா இருக்கணும்? தேவனுக்கு. சர்வ வல்லமையுள்ள யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு அடிமையாக இருந்தால் பாவம் உன்னை மேற்கொள்ளாது, பாவ சிந்தனை உன்னை மேற்கொள்ளாது, பாவ இச்சை உன்னை மேற்கொள்ளாது. பாவத்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுவிக்கப்படுவாய். அல்லேலூயா. இப்ப அடிமைத்தனம் என்பது நல்லா புரிஞ்சுடுங்க. இங்கதான் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் விவரமா போலான்னு நினைக்கிறேன், நேரம் குறைவா இருக்குது. ரோமருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துக்கு போனீங்கன்னா,
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
ஆமென், நல்லா புரிஞ்சுடுங்க. இப்ப கீழ்ப்படிதல் மட்டும்தான் பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கும். அடிமைத்தனம் யாவாகிய யாசுவா மேசியாவுக்கு அடிமைகளாய் மாறுகிறது. அடிமைத்தனம் என்றால் அல்லது அந்த பரிசுத்தம் என்றால் கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதல் மூலமாக பாவத்தை நீங்கள் எதிர்த்து போராட முடியும். கீழ்ப்படிதல், அவருக்கு நீங்க கீழ்ப்படியல அப்படின்னா பாவத்தை எதிர்க்க முடியாது, பாவம் உங்களை மேற்கொள்ளும். அப்பதான் நம்ம சொல்றோம், ஐயோ பாவம் செய்யற வரைக்கும் குற்றபோதம் வராது. செஞ்சு முடிச்சு அடுத்த செகண்ட் ஐயோ பாவம் செஞ்சுட்டேனே, ஆண்டவரே தெரியாம செஞ்சுட்டேன், ஐயோ பாவம் செஞ்சுட்டேப்பா, அப்பா இப்ப மன்னியும் அப்பா, அப்பா இந்த அவசரப்பட்டு பாவம் செஞ்சுட்டேப்பா, என்ன மன்னியும். அட பிசாசே, பாவத்துக்கு முன்னாடி இந்த குற்றபோதம் வந்துச்சா? இல்லையே. ஏன்? நீ யாருக்கோ ஒரு ஆளுக்கு அடிமையா இருக்கிறனால அடிமைத்தனத்துல எஜமான் நினைக்கிறத நீ செஞ்சு முடிக்கிற. நல்லா புரிஞ்சுடுங்க, எஜமான் என்ன நினைக்கிறானோ அதை நீ செஞ்சு முடிக்கிற, அடிமைத்தனத்திற்குள்ளாக இருந்து செய்யற. இப்ப அடிமைத்தனத்துக்கு உள்ள போன பிறகு நினைக்கிற, ஐயோ அடிமைப்பட்டுட்டேன்னு. அடிமை அடிமை தானே நினைப்ப, அடிமையா இருக்கிற, அப்ப அடிமைத்தனம் தானே உனக்கு. அதுக்கப்புறம் ஏன் ஐயோ ஐயோன்ற? அங்க ஐயோ வச்சாலும் போகாது, சிய்யோ சிய்யோன்னு சொல்லி கூப்பிட்டாலும் போகாது, நீ என்ன கூப்பிட்டாலும் போகாது. நல்லா புரிஞ்சுக்க. அப்ப முதல்ல நீ என்ன நினைக்கணும்னா, நான் பாவத்திற்கு அடிமை இல்லை, என் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நான் அடிமை, அவருக்கே நான் கீழ்ப்படிவேன். இந்த எண்ணம் உன்கிட்ட வரணும். முடியுமா? கீழ்ப்படியணும்னா அவருடைய வார்த்தைக்கு தான் கீழ்ப்படியணும். ஏன்னா நீ அவரை பார்க்க முடியாது, அவர் உன்கிட்ட டைரக்டா வந்து பேச வர மாட்டார். அப்போ வார்த்தைக்குள்ள கடந்து போகணும். வார்த்தைக்கு தான் நீ கீழ்ப்படியணும். இன்னைக்கு வார்த்தையை கீழ்ப்படுகிறியா? வார்த்தையை குறித்து யோவான் சுவிசேஷம் ஒன்னாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் வாசித்தீங்கன்னா,
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது.
ஆ ஆமென்,
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
ஆ
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
ஆமென். பாத்தீங்களா? வார்த்தை யாரு? இப்போ இப்போ வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதிமூணு வாசிச்சா
இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார்.
ஆ
அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே.
பாத்தீங்களா? இப்ப இந்த வார்த்தைக்கு தான், இது முழுவதும் வார்த்தை. இந்த வார்த்தைக்கு தான் நீ கீழ்ப்படியணும். முடியுமா? வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் உன்கிட்ட இருக்கா? இல்லையே. நீ யாருக்கோ கீழ்ப்படுகிற. ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, உங்கள்கிட்ட யாராவது ஒரு ஆள் அன்பா இருந்தா போதும், அவங்க சொல்றதெல்லாம் கேட்ப. அப்போ உனக்காக ஒன்னில் அன்பு செலுத்தி அவர் தன்னையே யாக பலியாக ஒப்பு கொடுத்து சரீரம் முழுவதும் கீறப்பட்டு அடிக்கப்பட்டு முள்முடி மூட்ட சூட்டப்பட்டு ஆணிகளால் துளாவப்பட்டு இருதயத்தில் விழாவில் ஈட்டியினால் குத்தப்பட்டு ரத்தம் சிந்தி சிலுவையில் மரித்தாரே, அவர் உன்னிடத்தில் செய்த அன்பை நீ கண்டுக்கவே இல்லை. ஏன்? சிரிச்சு பேசுனா அன்பு, பணம் கொடுத்தா அன்பு, ஏதாவது ஒரு உதவி செஞ்சா அன்புன்ற. ஆனா அவ்வளவு பெரிய தியாகம் பண்ணவரை அன்பா நினைக்க மாட்டேங்கிற. ஏன்? நீ அடிமைத்தனம் பிசாசுக்குள் இருக்கிறபடியினால், அவனுக்கு இப்பிரபஞ்சத்தின் அதிபதியிடத்தில் நீ அடிமையா இருக்கிறபடியினால் இவரை நினைக்க முடியாது. இவருடைய இவருக்கு நீ செஞ்ச அக்கிரமங்கள், அநியாயங்கள், உபத்திரவங்கள், வியாகுலங்கள் நினைத்து ஒரு நாளும் அளவிடாது. ஒண்ணு இல்லைங்க, நான் ஒரு நாள் யோசிக்கிற நேரம் தலையில சூட்டப்பட்ட முள் ஒன்னரை இன்ச் ஆழத்துக்கு முள்ளு சிரசுக்குள்ள குத்திச்சான். ஒன்னரை இன்ச் ஆழத்துக்கு. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அது என்ன பாடுபட்டு இருக்கும். ஆனா ஒரு ஐயா பாடுறாரு, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஐயா பாடுறாரு, ஐந்து காயம் ஏற்ற நேசரே, உடனே தேசத்தினுடைய ஐந்து நாடுகளை குடிக்கிறது அப்படின்றார். இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு ஆறு காயம், ஆனால் ஏகப்பட்ட காயங்கள் உள்ள இருக்கு. சரீரத்துல சாட்டை கொண்டு அடிக்கிற நேரம் அந்த காயங்கள் எல்லாம், ஏண்டா அடைக்கல பட்டணம் ஆறு, அந்த அடைக்கல பட்டணங்கள் அவருடைய காயங்கள். புரியணும் நமக்கு, நமக்கு ஒண்ணுமே புரியல.
ஆனால் ஆறு அடைக்கல பட்டணம் அல்ல, பட்டணங்கள் நிறைய இருக்குது. ஆனால் முக்கியமான பட்டணங்கள் ஆறு. அந்த ஆறுல தான் அவங்க தங்கி இருந்து இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிச்சாங்க, விடுதலைக்குள் கடந்து போனாங்க. சத்துருவை ஜெயிக்க உதவி செய்தது ஆறு பட்டணங்கள். இப்ப அவருடைய காயங்கள் ஆறு. காலில் இருக்குது, கையில இருக்குது, விழாவில் இருக்குது, தலையில இருக்குது. கொஞ்சம் யோசிங்க. இந்த ஆறு காயங்களை கொஞ்சம் நம்ம யோசித்து பார்த்தது உண்டா என்னைக்காவது? சரி, சாட்டை கொண்டு அடிச்சானே, அந்த சாட்டையில என்ன வச்சு அடிச்சான் என்னைக்காவது யாராவது யோசித்தது உண்டா? ஏன் இல்ல? அவரை யோசிக்க விடாது. ஏன்னா நீ அடிமையா இருக்கிறது பிசாசுக்கு. அடிமையா இருக்கிற உன்னுடைய எஜமான் இன்னொரு எஜமானை நினைக்க விட மாட்டான். இங்கதான் சிக்கல். இதை புரியணும் நீங்க. இப்போ வாசிங்க, ரெண்டு பேதுருடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல என்ன சொல்றாரு?
தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாய் இருந்தும் அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள்.
பண்ணுகிறார்கள்.
எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ
எதனால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ,
அதற்கு அவன் அடிமைப்பட்டிருக்கிறானே.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நீ எதனால் அடிமைத்தனத்திலிருந்து ஜெயிக்கிறையோ, உன்னை ஜெயிக்க வச்ச அதுக்கு நீ மறுபடி அடிமை. இதான் உண்மை. பாவத்திற்கும் பிசாசுக்கும் அடிமையா இருக்கிற நீ, உன்னை யாசுவா மேசியாவுடைய ரத்தத்தினால் உனக்கு விடுதலை வருகிறது என்று சொன்னால் நீ யாசுவாவுக்கே அடிமையாக இருக்கணும். இதை யாசுவா விரும்புகிறார். ஆனா நம்ம அடிமையா இருக்கிறோமா? விடுதலைக்காக போராடுறோம், விடுதலை கிடைச்ச உடனே பிசாசுக்கு அடிமையா இருந்துடுறோம். கேட்டா சிலர் சொல்லுவாங்க, இல்ல நான் கடவுள் பிள்ளையா தான் இருக்கிறேன், ஆனா பிசாசு என்னை வஞ்சிச்சிட்டான். அவன் உன்னை வஞ்சிக்கவே மாட்டான், அவன் சும்மா தான் இருப்பான். நீ அவனை கூப்பிடாம அவன் உன்கிட்ட வரமாட்டான். உன்னுடைய அறியாமையினால், உன்னுடைய பலவீனத்தினால், உன்னுடைய போராட்டத்தினால் நீ அவனை நேசிப்ப. நீங்க ஒரு அம்மாவுக்கு வேண்டி ஜெபம் பண்ணீங்க. அந்த அம்மாட்ட சொன்னேன், ஏம்மா நீ சீக்கிரம் போயிடுவ, இந்த உலகத்தோட்டு சீக்கிரம் போயிடுவ, ஒழுங்கா ஜெபிச்சா. ஏன்னா இழுப்பு நோயிலிருந்து விடுதலை தந்த என் யாசுவா உனக்கு இந்த நோயிலிருந்து விடுதலை தரவர் வல்லமையுள்ள தேவன். ஆனா அவரை நினைக்கிறியா? அவரை ஜெபி, அவரை நோக்கி பார்ப்பியா? ஜெபிக்கிற நேரம் உறங்க கூடாது. உறங்குனா உனக்கு சாவு வரும். இன்னைக்கு வருதுங்க. ஏன்? இதான் உண்மை. நீங்க முதல்ல அடிமைத்தனத்தை விட்டு வெளியில வா. அடிமைத்தனத்தை விட்டு வெளியில வரல அப்படின்னா உனக்கு மரணம் நிச்சயம், உனக்கு உபத்திரவம் நிச்சயம், உனக்கு போராட்டம் நிச்சயம், உனக்கு சஞ்சலம் தவிப்பு நிச்சயம். உனக்கு முதல்ல அது எடுக்கிறது உன்னுடைய சமாதானத்தை தூக்கிரும். நீ அவனுக்கு அடிமையா இருக்கிறனால அவன் உன்னை போசிப்பான்னு நினைக்காத. அவன் உன்னை உன்னை அடிமைப்படுத்தி உன்னுடைய சமாதானத்தை தூக்கிடுவான். ஏன்னா சமாதானம் அவனுக்குரியது இல்லை, சந்தோஷம் அவனுக்குரியது இல்லை, விடுதலை அவனுக்குரியது இல்லை, அது என் தேவனுக்குரியது. தேவனுக்குரியது உன்கிட்ட என்ன இருக்குதோ எல்லாத்தையும் பிடுங்கி எடுத்துருவான். நல்லா புரிஞ்சுங்க. அந்த மரியாள் சொல்றாங்க பாருங்க, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்து. அப்ப மரியாள் யாரு?
அடிமைட்ட தான் இவ்வளவு பெரிய சுதந்திர பாகத்தை சகல தேசத்தினுடைய ரட்சிப்பு அந்த அம்மா மூலமா வர்றதுக்கு அங்க உதவி செஞ்சார். நம்ம என்ன நினைக்கிறோம், நான் சுதந்திரவாளின்னு நினைக்கிறீங்க, நல்லது நினைச்சிட்டு போ. ஆனா உனக்கு விடுதலை கிடைக்காது, ஆனா உனக்கு பரிசுத்தம் வராது, அதனால உனக்கு சமாதானம் கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது. மரியாள் தன் அடிமையினுடைய நிலையை நினைத்தாங்க. நினைச்சதுனால ஒப்பு கொடுத்தாங்க. ஒப்பு கொடுத்ததுனால மேசியா அங்க வர்றார். யோசிக்கிறீங்களா? தாவீதின் சந்ததியில மேசியா வர்றார். கொஞ்சம் யோசிங்க. நீங்க இப்ப யாருக்கு அடிமை? இன்னைக்கு இந்த நிமிஷம் யாருக்கு அடிமையா இருக்கிறீங்க? பாவத்துக்கு அடிமையா இருக்கிறேனா? பாரம்பரியத்துக்கு அடிமையா இருக்கிறேனா? இப்பிரபஞ்சத்தின் உலகத்தின் அதிபதியாகிய பிசாசுக்கு அடிமையா இருக்கிறாய். இந்த அடிமைத்தனத்திலிருந்து நீ விடுபடாமல் யேசுவா மேசியாவுடைய நாமத்தை நீ மகிமைப்படுத்த முடியாது, ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது, சமாதானத்தினுடைய ஊடாய் கடந்து போக முடியாது. அல்லேலூயா. வாசிங்க ரோமருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது.
பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகள் ஆனீர்கள்.
ஆ ஆமென்.
உங்கள் மாம்ச பலவீனத்து நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன்.
ஆ
அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள்.
ஆ நல்லா புரிஞ்சுடுங்க. இப்போ இந்த வசனத்தை வீட்டில் போய் சரியா வாசிங்க. நீதிக்கு அடிமையாகணும். அவருடைய நீதிக்கு நீங்க அடிமையாகணும். முடியுமா? இங்க அநியாயம், துரோகம், அக்கிரமம் எதுவும் இருக்கக்கூடாது. ஒருவேளை நீங்க இந்த பரிசுத்தத்திற்குள் கடந்து போனால் உங்களுக்கு என்ன பலன்? அவ்வளவுதான். ஒரே வசனம் வசனத்தை வாசித்து முடிச்சிடுறேன். கொலோசியர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம், ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வாசிங்க. எப்படி கொலோசியருடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க முதல்ல.
நம்முடைய ஜீவனாகி
நம்முடைய ஜீவனாகிய மெசியா வெளிப்படும் போது நீங்களும் அவரோடு கூட மகிமையிலே வெளிப்படுவீர்கள்.
ஆ ஆ நல்லா புரிஞ்சுடுங்க. இப்போ ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று.
ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல மெசியாவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள்.
ஆ ஆமென்.
அவனவன் தன் தன் வரிசையிலே உயிர்ப்பிக்கப்படுவான்.
ஆ
முத முதற்பலனாகிய மெசியா, பின்பு அவர் வருகையில் அவருடையவர்கள் உயிர்ப்பிக்கப்படுவார்கள்.
ஆமென். இப்ப ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டு வாசித்து முடிச்சிருங்க.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
ஆ ஆமென்.
நாம் எல்லாரும் நித்திரடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நம்ம எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
ஆ ஆ ஆமென். ஆமென்.
எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிதில் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம்.
ஆ ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. நீங்க பரிசுத்தம் பரிசுத்தம்னு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அவரை தரிசிக்கணும்னா நீ பரிசுத்தமா இருக்கணும். உன்னிட்ட பரிசுத்தம் இல்லை அப்படின்னா நீ எடுத்துக்கொள்ளப்படுதல பிரவேசிக்க முடியாது. சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டுல வாசித்தீங்கன்னா அங்க நீ கைவிடப்படுவதில்லை என்று சொல்றார். பரிசுத்தம் இருந்தால் நீ கைவிடப்பட மாட்டாய்.
ஆமென், அல்லேலூயா. சங்கீதம் பதினாறு பத்து வாசித்தால் அங்க உனக்கு அழிவில்லை. பரிசுத்தம்ன்றது ஒண்ணு இருந்துச்சுன்னா உனக்கு அழிவே வராது. ஜெயத்தின் மேல் ஜெயம்தான். இன்னைக்கு உன்கிட்ட இருக்கா? இன்னைக்கு துக்கம், இன்னைக்கு சஞ்சலம், இன்னைக்கு தவிப்பு, இன்னைக்கு போராட்டம், இன்னைக்கு வியாதி, இன்னைக்கு மரண பயம், இன்னைக்கு வியாதி பயம், இன்னைக்கு போராட்ட பயம், இன்னைக்கு கடன் பயம், இன்னைக்கு பிரச்சனையுடைய பயம் எல்லாம் நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஏன்? நீ பாவத்திற்கும் பாவத்தின் சொந்தக்காரனாகிய பிசாசுக்கும் நீ அடிமையாக இருக்கிறபடியினால் அடிமைத்தனத்தின் ஆவியாகிய பயம் உன்னை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. இப்ப அடிமை பாவ அடிமைத்தனத்திலிருந்து பிசாசனுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு யாவாகிய யாசுவா மேசியாக்கும் அவருடைய நீதிக்கும் நீ அடிமையாக மாறினால் அவர் உன்னை விடுதலையாக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். விசுவாசிப்போமா? எல்லாரும் விசுவாசிப்போமா? எல்லாரும் கண்களை மூடுவோமா? ஒரு விசை நம்முடைய தேவாதி தேவனை நோக்கி பார்ப்போமா? அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் அது பிரகாசம் அடையும் என்று சொன்னாரே. எல்லாரும் அவரை நோக்கி பார்க்க எல்லாரும் ஒப்புக் கொடுப்போம்.